தங்கச்சி அழாதீங்க, கண்ணை துடைங்க. ஐயோ நான் பார்க்கலாம் கிடக்குங்க. சரி, என்ன இப்போ உங்களுக்கு என்ன கட்டாய உதவியா என்ன வேணும்னு சொல்லி நீங்கள் இப்போ?
மற்ற பிள்ளைகள் குளிச்சுட்டு வந்து உடுப்பு மாற்ற சொன்னால் இது ரூமே இல்லை.
ஆமாம்,
எவ்வளோ அந்த பிள்ளை இந்த தாய்க்கு தான் எவ்வளோ பாதிக்கப்படும் இந்த பிள்ளை. வசதியும் இல்லை தானே.
பெரிய பிள்ளை அழக்கூடாது. இங்கே கண்ணீர், ஐயோ எனக்கு இது பார்க்கலாம் கிடக்கு தங்கச்சி. டாக்டராக வரணும்னு ஆசையா? டாக்டராக வரணும்டா நல்லா ஹார்ட் ஒர்க் செய்யணும் என்ன, அதில் வடிவாக படிக்கணும். சின்னதுல இருந்தே நிறைய படிக்கணும். அப்பா எல்லாம் முளைச்சி கொண்டு வர்றது காணுமா பிள்ளைகளுக்கு?
சாப்பாடு கூட கொஞ்சம் குறைவு.
சாப்பாட்டையும் கஷ்டம் தானே என்ன? தங்கச்சியும் கண் கலங்கிட்டு
பிள்ளைக்கு தெரியாத கவலை. அம்மா நான் படிச்சும் ஒரு ஒரு நிம்மதியான வீட்டிலேருந்து படிக்கலாம் போச்சான். நான் இந்த படிப்பு தானே.
ஆனால் இவை வந்து என்ன பக்கத்து வீட்டு டாய்லெட்டில் வந்து பாவிக்கிறதுன்றது உண்மையாக யோசிச்சு பாருங்க. அந்த அடிப்படை பிரச்சனைகள் எப்படி இருக்கும், அந்த அடிப்படை மனநிலைமை வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி. சம்டைம் எங்களுக்கு ஒரு லூஸ் மோஷன் வந்துட்டு வை.
அப்போ அதால பிள்ளை அடிக்கடி கவலைப்பட்டு இப்போ தான் பார்த்து சொல்கிறேன், அம்மா எடுங்க அம்மா அப்படி உதவி செய்யணும் கேட்போம்னு பிள்ளை ஃபோனில் பார்த்து சொன்னவ.
வணக்கம் உறவுகளே, நான் தற்போது யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய மிருசுவில் என்ற பகுதிக்கு தான் வந்த நான். இன்றைய தினம் நான் வேறொரு குடும்பத்தை பார்க்க வந்த நேரத்தில் வந்து இந்த முன்னுக்கு இந்த வீடியோவில் போய் கொண்டிருக்கணுமே இந்த பாருங்க, ஒரு அம்மாவும் ரெண்டு பிள்ளைகளும். இவை ரெண்டு பேரும் என்னை மறித்து எங்களோட வீட்டை வந்து பாருங்கன்னு சொல்லி தங்களோட கஷ்டத்தை வந்து என்கிட்ட சொல்லியிருந்தவே. உண்மையிலேயே வந்து ஒரு அடிப்படை வசதியான மலசல கூட வசதி இல்லாமல் அந்த குடும்பத்தில் இருக்கிற குமர் பிள்ளைகளும் அதே நேரம் அந்த குடும்பமும் படுற பாடு தொடர்பிலான காணொளி தான். கட்டாயம் பாருங்கள். எனக்கே உண்மையாக கண் கலங்கிட்டு என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. கட்டாயம் இந்த காணொலியை ஃபுல்லாக பாருங்கள்.
ஐயோ இவங்க வேற பயமுறுத்துறாங்களே. ரைட் அம்மா உள்ளே வாங்க அப்படின்னு வெளியில் காற்று கூடவே இருக்குது, சத்தம் கேட்காது. வணக்கம் அம்மா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். சுகமாக இருக்கிறோம். கஷ்ட நிலை தான் எங்களுக்கு கொஞ்சம் வருத்துது.
அதானே என்ன நல்ல சத்தமாக கதைங்கவா. இந்த மைக் பிரச்சனையால் நீங்கள் சத்தமாக காய்ச்சிங்கன்னா தான் நீங்கள் காய்க்கிறது வடிவாக விளங்கும்.
சரி.
எத்தனை வயசு அம்மா உங்களுக்கு?
எனக்கு 41 வயசு.
41 வயசா?
ம்.
எத்தனை பிள்ளைகள்? 4 பிள்ளைகளா?
4 பிள்ளைகள், 4 பேரும் படிக்கணும்.
ஆ
மூத்த 7 படிக்கிறா, மற்றது ஓயல், மற்ற 7ஆம் ஆண்டு படிக்கிறா, இவர் நேசர்.
ஆ இவர் நர்சரி என்ன?
ம்.
அவர் ரெண்டாவது மகன் என்ன? அவர் ஓலவல் படிக்கிறாரா?
ஓ மகன். ஓ கிளாஸுக்கு தான் போட்டேன்.
எங்கள் கிளாஸுக்கு போயிட்டாரா இல்லாட்டி? ஆ ஓகே. இப்போ கணவர் என்ன செய்கிறார்?
கணவர் தான் 2 மரம் மரத்தாலேயும் விழுந்து இயலாதவருக்கு 2 மரம் தான் ஜீவ, அதை கொண்டு மற்ற கூலி வேலைகளுக்கு போகிறார்.
ஆஹா. ஆ
அப்படி.
அப்போ அவருக்கு எத்தனை வயசு?
அவருக்கு 56 வயது.
ஆ
கொஞ்சம் வயசு கூட தான்.
ஆ அப்போ இது சிவில் தொழிலில் அவருக்கு என்ன மாதிரி இப்போ இந்த வருமானங்கள் எப்படி வாரது?
எப்படியும் அது என்ன இல்லைங்க, 3000 ரூபா அப்படி 10 நாளைக்கு ஒருக்கா வரும். அது காணாது.
காணாது என்ன?
ஓ அப்படி கூலி வேலைகளுக்கு போய் தான் செலவும் கூட தானே, காணாது.
ஆமாம்.
கூலி வேலையே போவார்.
வன்னியில இருந்து பாதிக்கப்பட்டது, அவரும் காயப்பட்ட வன்னியில.
எங்கே இந்த 2009 யுத்தம் அந்த டைமா?
எங்களுக்கு 2009 அதெல்லாம் நாங்கள் ஆக கஷ்டப்பட்டோம்.
ஆ
நாங்கள் கடைசி மாத்தலை அங்கே இருந்தால் வந்தாங்க கடைசி.
எங்கே இருந்து நீங்கள் அந்த நேரம்? மாத்தலனோ?
அதெல்லாம் வரைக்கும் காயப்பட்டவ விசுவமடையில் இருந்தேன் நாங்கள்.
ஆ இல்லை, அதுக்கு முதல்ல எங்கே இருந்த நீங்கள்? விஸ்வமடுவில் இருந்து போனீங்களா? நானும் கிளிநொச்சி தான். கிளிநொச்சியில் நாங்களும் எல்லாம் கடைசி மட்டும் போய் எல்லாம் அடி வேண்டி வந்து நாங்கள்லாம்.
அப்படியே அப்போ உங்களுக்கு விளங்கும்.
ஓ ஓ
நான் வரைக்குள்ள மூத்த 2 வயசு குழந்தை, 7 மாத குழந்தை மகன் வரைக்கும்.
ஆ ஆ உயிர் பிழைச்சி வந்ததே பெரிய ஒரு புண்ணியம். என்ன
அப்பதையும் சொல்லுவா அம்மா,
இப்போ முள்ளிவாய்க்காலுக்கெல்லாம் போகிறோம் நீங்களா?
அப்பதையும் சொல்லுவா கடவுளே.
அதில் நினைச்சா கண்ணீர் தான் பெரும். என்ன
பின்ன அதோட நாங்கள் ஆக பாதிக்கப்பட்ட நாங்கள் இல்லைண்டா ஒரு கொஞ்சம் இதாக இருந்திருப்போம்.
அது அதுக்கப்புறம் இப்போ இங்கே என்ன இது உங்களோட சொந்த காணியெல்லாம் இல்லாட்டி?
இது அம்மாக்கள் தந்த காணிக்க இருக்கிறோம்.
ஆ
இடம்பெயர்ந்து அச்சுவேலிலாம் இருந்தேன்.
ஆ
அதுவும் ஒரு ஆளுடைய வீட்டில் இருந்து இப்போ இந்த ஒழும்ப சொன்ன அப்புறம் இங்கே வந்து இப்போது இருக்கிறோம்.
ஆ
அதான் இங்கே தண்ணி வசதி, பிள்ளைகளுக்கு கரண்ட் வசதி ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. கரண்டும் இல்லையா?
கரண்ட் தங்கச்சின்லாம் எடுக்கிறோம். அப்போ அவைக்கு எல்லா நாளும் எடுக்கிறாதானே கசப்புகள் வரும்.
ஆ அங்கேருந்து எடுக்கு. ஆமாம் ஆமாம்.
டொய்லெட்டும் அங்கே தான் பிள்ளைகளுக்கு இந்த
தண்ணியும் அங்கே தான், டொய்லெட்டும் அங்கே தான், என்ன கரண்டும் அங்கே தான்.
ம்
அப்போ அவர் உங்களோட கணவர் அவர் உழைக்கிற அந்த ஒரு இதில் தான் இப்போ உங்களோட சிவிஎம் ஃபுல்லாக.
அது சாப்பாட்டுக்கே உண்மையாக காணாமல் வரும் சாப்பிடு. இப்போ பாருங்க என்னம்மா நான் சமைச்சு வச்சுக்கிறேன்.
என்ன சாப்பாடு அப்போ மத்தியானம்?
மீன் கறியும் சோறும் தான்.
மீன் கறியும் சோறும்.
அரிசி குறைவாக இந்த போட்டுட்டு புட்டு கிடாக்கு காலமே தான் பங்கிட்டு சாப்பிடுவோன்னுட்டு செய்திருக்கிறேன்.
ஆ
அவர் எதுவும் கொண்டு வந்தால் இரவைக்கு சமைக்க.
ஆ
அப்படித்தான் அங்கிட்ட வாழ்க்கை போகுது. என்ன செய்கிறது? யாருக்கும் சொன்னால் பழிப்பினா என்ன செய்கிற, சமாளிக்கிறேன் அப்படி.
ம் யாருக்கும் பயந்து நாங்கள் வாழக்கூடாதானேம்மா.
அதுதான் என்ன செய்கிற.
அவன் கேட்குறான் இவன் கேட்குறான்ட்டு நாங்கள் இருந்தோம்னா அவங்க ஒன்றுக்கும் பெற மாட்டாங்க, ஒன்றும் தரப்போகிறதும் இல்லை.
அதே கேட்டாலும் அதுதான்
நாங்கள்லாம் எங்களோட வாழ்க்கையை பார்க்கணும். தங்கச்சியோட காய்ப்பம்மா.
ம்.
தங்கச்சி நேலவேல் படிக்கிறீங்களா?
ஓ.
ரைட். என்னென்னு சொன்னால் தங்கச்சி எனக்கு உண்மையாகவே பிடிச்சி போயிட்டு. காரணம் வந்து நான் இப்போ நிறைய இடங்களுக்கு வீடியோ எடுக்க போகிறேன்னா இப்போ சில பேர் வந்து கொஞ்சம் வயசான பிள்ளைகள்னு சொன்னால் வெக்கப்படுற அந்த இதுகள் இருக்குது. ஆனால் தங்கச்சி சொன்ன விஷயம் இல்லை, நான் வீட்டில் இருக்கிற கஷ்டங்களை நான் சொல்ல போகிறேன், எனக்கு இதில் வெக்கப்பட ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் பிள்ளையும் படிக்கிற இதுகள்லாம் நிறைய கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா என்ன? எவ்வளோ டியூஷன் காசு?
1800 ரூவா.
1800 ரூபாயா மாதம்? ஓகே.
காசு
பஸ்ஸுக்கு போயிட்டு வரவே காசெல்லாம்.
சாப்பாடு
பஸ்ஸுக்கு போய் வரவே காசு.
சாப்பாடு.
ஆ மேடம்.
விடிய 6:30க்கு போவோம். காலை சாப்பாடு அங்கே.
1 மணிக்கு தான் விடுவேன்.
ஆ இப்போ ஏ லெவல் 2025 எக்ஸாம் உங்களுக்கு? ஆ அப்போ என்ன படிப்புகள்
ஓ லெவலே கஷ்டப்பட்டு தான் படித்தேன்.
ஒரு கஷ்டப்பட்டா படித்தது?
ஆனால் வந்து
ரிசல்ட்ஸ் அது குறைவில்லை. என்ன ரிசல்ட் சொன்ன நீங்கள்?
3B 3C 2S.
3B 3C 2Sன்னா அது இப்போ குறைவான ரிசல்ட்ஸ் இல்லை தானே. ஓகே. அப்போ நீங்கள் ஏ லெவல் படித்து என்ன ஆர்ட்ஸ் படித்து இப்போ கேம்பஸ் போகிற இதில் இருக்கிறீங்களா?
ஓ போவேன்.
கட்டாயம் போவீங்களா? ஓகே. இப்போ கேம்பஸ் படிக்கிறதுன்னு சொன்னால் இப்போ சின்ன வேலை இல்லை என்ன, போனால் இப்போ படிக்கிறதுக்குரிய செலவுகள் அது நிறைய இருக்குது.
படிக்கணும்.
அதெல்லாம் அப்பா பார்ப்பேரா?
ஃபஸ்ட்டு
கஷ்டம் என்ன? ஓகே. அப்போ அதெல்லாம் நீங்கள் வடிவாக படிச்சீங்கன்னு சொன்னால் நான் அதுக்குரிய ஏற்பாடுகள் ஏதாவது செய்வேன். சரி, அப்போ வீட்டை என்ன கஷ்ட நிலைமை இருக்குன்னு சொல்லி சொன்ன நீங்கள், நான் கதைக்க போகிறோன்னு சொல்லி கேட்டுறீங்களானே, என்ன கஷ்ட நிலைமை?
வீடே இப்படி இருக்குது, படுக்கையில் அங்கே திறந்த வெளி, தண்ணி இல்லை, டாய்லெட் இல்லை.
கரண்ட் வசதி, தண்ணி வசதி, டொய்லெட் வசதி பிள்ளை கூட வைக்க போகிறாங்க போவ
அதுதானே என்ன பக்கத்து வீட்டில் போகிறோன்னு சொன்னால் வளர்ந்த பிள்ளையண்டேக்கு.
வளர்ந்தா கொஞ்சம் அவர் வந்தால் இதாக இருக்கும். தங்கச்சிங்க கஷ்டம். மற்றும்படி தங்கச்சி எங்கடா தங்கச்சி பிரச்சனை இல்லை. அப்போ அதால பிள்ளை அடிக்கடி கவலைப்பட்டு இப்போ தான் பார்த்து சொல்கிறோம், அம்மா எடுங்க அம்மா அப்படி உதவி செய்யணும் கேட்போம்னு பிள்ளை ஃபோனில் பார்த்து சொன்னவ.
அதான் நம்ம அது சும்மா இல்லையே ஒரு குமார் பிள்ளை ஆக்கலன்னு சொல்லிக்க பக்கத்தில் பெரிய பிள்ளைகள் அங்கே போகிறோன்றது சாதாரணமாக நாங்களே எங்களோட வீடுகளில் இருக்கிற டாய்லெட்டுகளே ஆக்கள் ரெண்டாக போக வைக்கப்படுவோம்.
ம் பின்ன அதுதான்
இதில் இன்னொரு ஆக்கள்ற வீடுகளுக்கு போகிறோன்ற இவ்வளோ ஒரு
வைக்கப்படுவோம். அதுதான் மற்ற பிள்ளைகள் குளிச்சுட்டு வந்து உடுப்பு மாற்ற சொன்னால் இது ரூமே இல்லை.
ஆமாம்.
எவ்வளோ அந்த பிள்ளை இந்த தாய்க்கு தான் தெரியும் எவ்வளோ பாதிக்கப்படும் அந்த பிள்ளை. அப்படி இதுவும் தம்பி கிட்ட தான் கடன் பண்ணி காசு கல் பறிக்கிற மறைவா கட்டுவோம் பண்ணிட்டு நேற்று வேலை செய்து போட்டு வந்து சீமெந்து பேக் எடுத்து வந்து இரவு இரவா படுத்து 2 மணி கல் அறுத்துட்டு படுக்க. இந்த வீட்டை கொஞ்சம் மறைவாயினா பிள்ளை உடுப்பு மாற்ற வரும் அல்லோ, அதுக்காகத்தான் அப்படி கஷ்டம்.
ஆமாம் ஆமாம். மழை பெஞ்சா என்ன ஒழுக்குகள் அப்படி இருக்கா பிரச்சனை?
சில நேரம் துவானங்கள் வாரது இந்த உள்ளுக்கு தாரத்தால வரும். நான் பெருசாக உழுக்கண்டு இல்லை.
தங்கச்சியும் கண் கலங்கிட்டு.
பிள்ளைக்கு தெரியாத கவலை. அம்மா நான் படிச்சும் ஒரு ஒரு நிம்மதியான வீட்டிலேருந்து படிக்கலாம் போச்சான். இந்த நேரம் படிப்பு தானே, ஒரு வசதி இல்லைங்க பாருங்க.
ஆமாம்.
அதுதான் பிள்ளை இருந்து படிப்பா, வசதியும் இல்லை தானே.
பெரிய பிள்ளை அழக்கூடாது. இங்கே கண்ணீர் ஐயோ எனக்கு இது பார்க்கலாம் கிடக்கு தங்கச்சி.
மானம் இருந்து கஷ்டத்தை பார்த்துட்டு யாரும் வேலை கேட்டால் அப்புறம் அந்த நேரம் தூசையில் ஆட நேரம் போவேன்.
தங்கச்சி அழாத, எங்கள் கண்ணை துடைங்க ஐயோ என்ன பார்க்கலாம் கிடக்கு உண்மையா. சரி, என்ன இப்போ உங்களுக்கு என்ன கட்டாய உதவியாக என்ன வேணுமென்னு சொல்லி நீங்கள் இப்போ நினைக்கிறீங்க?
வீடை மட்டும் திருத்தந்த வீடு, தண்ணி, டாய்லெட்.
வீடை விட பிள்ளைக்கு தண்ணியும் டொய்லெட்டும் தான் முக்கியம்.
தண்ணி டாய்லெட்டுன்றது பெரிய ஒரு பிரச்சனை என்ன? சரி, தண்ணி அங்கால இருந்து எடுத்தாலும் இதை டாய்லெட்டுன்றது உண்மையாக கட்டாயம் வேணும் என்ன?
அது ரெண்டும்.
வீடு என்ன இப்போ இது என்ன செய்யணும் இது உங்களுக்கு வீட்டுக்கு?
வீடு கொஞ்சம் மறைவாக கட்டுறது தானே.
கொஞ்சம் மறைவாக கட்டுறதுக்கு என்ன உயர்த்தி மேலே தகரங்களதுல ஓகே அப்படியா?
அது சீட்டு போடணும். இது வந்து பழைய தாரம் தான் போட்டுக்கிறாங்க. இந்த இட இட ஓட்டு கிடக்கு, அதெல்லாம் தண்ணி சிந்த பார்க்குது.
ஏன்னா தங்கச்சின்ற இதை பார்த்தா எனக்கு உண்மை என்ன கதைக்கிறேன்னு தெரியாம போயிடுச்சு. இதில் எப்படி வாங்க, பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் ரெண்டு கதைங்க, மாறி மாறி எடுக்கார்.
ம். ஆ.
தங்கச்சிக்கு எத்தனை வயசு? பிள்ளைக்கு எத்தனை வயசு உங்களுக்கு?
12.
12 வயசு. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
என்ன
ஏழாம் ஆண்டா?
ஓ.
ம். எங்கே போகிறேன், எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
ஜவுசன் இரவணம்பா.
ஆ. அப்பா எல்லாம் முளைச்சி கொண்டு வர்றது காணுமா பிள்ளைகளுக்கு?
சாப்பாடு கூட கொஞ்சம் குறைவு.
சாப்பாட்டு கஷ்டம் தானே என்ன? இப்போ என்ன படிச்சு என்ன வர போகிறீங்க?
டாக்டராக வரணும்னு ஆசையா.
டாக்டராக வரணும்னு ஆசையா? டாக்டராக வரணும்டா நல்லா ஹார்ட் ஒர்க் செய்யணும் என்ன? அதில் வடிவாக படிக்கணும். சின்னதுல இருந்தே நிறைய படிக்கணும். இது கொஞ்சம் வசதிகளும் இருக்கத்தான் வேணும் என்ன?
ம்.
அக்கா படித்து முன்னுக்கு வந்துட்டாண்டா சரிதானே, பிள்ளைய படிக்க வைப்பா என்ன?
ஓ.
அப்போ மத்தியானம் சோறும் மீன் கறியும்.
ஆமாம்.
ஆ. இப்போ மீன் எவ்வளோ வேண்டிங்க? அரை கிலோவா கால் கிலோவா?
கால் கிலோ வாங்கினது 200 ரூபா.
கால் கிலோ வேண்டி காணும்.
ஆ.
எவ்வளோ இருக்கும்? நாலு பேர், அங்கே அப்பாவோட சேர்த்து 5 பேர், 6.
மதியத்துக்கு முடிஞ்சதும் இரவைக்கிறதும் செய்வேன்.
ஆ.
ம். எல்லா நேரமும் வசதியாக வராதானே. பிள்ளை கொஞ்சம் இதாக போயிட்டு இந்த கல் வண்டி போட்டு சீமெந்து வாங்கி வாங்கிட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
அதால் காசு இல்லாமல் போயிட்டு சாமான் வேண்டாம்.
தங்கச்சி என்ன பழுது நீங்கள்
இல்லை.
காரணத்தை சொல்லுங்க.
பிள்ளை குளிக்கிறதுக்கு அங்கே போக எனக்கு விருப்பம் இல்லை.
அம்மாண்ட கஷ்டம்.
தண்ணி வசதி, டொய்லெட் வசதி ரெண்டு, இந்த கரண்ட் வசதி தான் விளக்கில் இருந்தாலும் கொஞ்சம் காலம் மட்டும் இங்கே தருவினா அது பரவாயில்லை. இப்போ கக்கூஸ் வசதி, தண்ணி வசதி ரெண்டும் தான் பிள்ளைக்கு இந்த இதாக இருக்குது.
அதுதான் சரி. எனக்கு சொல்லவே எனக்கே ஒரு ஏற்றுக்கொள்ளலாம் போயிடுச்சு உண்மையாக தான். அவள் உங்களோட தங்கச்சி நாங்கள் தங்கச்சி அவர்.
அவ தாங்க. அவ இப்போ எனக்கு இப்போ தற்போது தந்திருக்கிறா.
ஆ.
ம்.
வந்து 6 மாதம்.
ஆ.
எங்கே வந்த 6 மாதம்?
அங்கே அச்சுவேலியில் இடம் பேர்ந்திருந்து தான் இப்போ இங்கால வந்து நாங்கள்.
ஆக்சுவலி வாடகை.
ஆ, நீங்களா?
ஓ, வன்னியில யுத்தத்தால் வந்து அங்கே அச்சுவேலியில் இருந்தேன் 6 மாதம்.
ஆச்சி வேலையிலேருந்து அப்புறம் இப்போ இங்கே வந்து 6 மாதம். ஆ
அங்கே ஒரு இரவல் தான் இருந்தேன் நாங்கள்.
ஆ.
அவன் உடம்பு வச்சோன்னே பிள்ளைண்ட படிப்பும் வந்து இங்கே கொண்டு வந்து மாற்றினாங்க.
சரி, ஒன்றும் யோசிக்காம படிங்க தங்கச்சி. உண்மையா இந்த வீடியோ பார்க்குற ஆட்களுக்கு வந்து தெரியும், உண்மையாக விளங்கியிருக்கும் உண்மையாகவே என்ன பிரச்சனை உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி. அதால் யோசிக்காதீங்க. நானும் என்னால் முடிஞ்சதில் வந்து செய்கிறேன். தங்கச்சி இங்கே வாங்க, வீடியோ இருக்கா அடுத்து விடுங்க.
கொடுப்பீங்க.
இங்கே வாங்க. ஒன்றும் செய்யதில் இப்படியே படிச்சேன்னு நீங்களா சரியா?
ம்.
நானும் தெரிஞ்சா சரி.
ம்.
சரியா?
ம்.
ரைட். வணக்கம் உறவுகளே, நாங்கள் Vanni Nanban யூடியூப் தளமூடாக வந்து மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கிற மிருசுவில் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். நான் ஏற்கனவே வந்து 2 வீடுகள் வந்து போய் சந்திச்சுட்டு வந்துட்டேன். இது 3வது வீடாக வந்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த 3 பேருமே சகோதரங்கள். இப்போ இந்த அக்காட வீட்டை வந்திருக்கிறோம். உண்மையாக நான் அவைண்ட 2 வீடுகளை தாண்டி இப்போ நான் அடுத்த இந்த அக்காட வீட்டை வந்து நான் நிறைய பிரச்சனைகள், சாதாரணமாக எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நான் இவைண்ட வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பார்த்தீங்கன்னு சொன்னால் குமார் பிள்ளைகள் 2 பேர் இருக்கணும். அந்த இந்த மகளை மூத்த மகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் 7 பேர் படித்து கொண்டிருக்கிறார். இப்போவே வந்து பக்கத்து வீட்டில் இருக்கிற தண்ணி வசதியாக இருந்தாலும் சரி, கரண்டும் அங்கே பக்கத்து வீட்டிலே தான் எடுத்திருக்கணும். அதுவும் சரியான ஒரு நிலைமையில இல்லை. வீட்டு வசதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான ஒரு நிலைமையில இல்லை. பிள்ளைகள் உடுப்பு மாத்துறதுக்கே என்ன ஒரு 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 கம்ஃபர்டபுளான ஒரு இடம் இல்லாதால வந்து நிறைய கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும். அதை விட வந்து மிக பிரதானமான ஒரு பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் டாய்லெட் வசதி. சாதாரணமாக நாங்கள் எங்களோட வீடு வழியே டாய்லெட்டு இருந்தால் கூட டாய்லெட் வசதிகள் இருக்கும். அதே நேரம் பக்கத்தில் ஆட்கள் இருந்தால் கூட நாங்கள் அதுகளுக்கே இப்போ ஒரு கூச்சப்படுவோம், ஒரு சாதாரண ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் இவை வந்து என்ன பக்கத்து வீட்டு டாய்லெட்டில் வந்து பாவிக்கிறதுன்றது உண்மையாக யோசிச்சு பாருங்க. அந்த அடிப்படை பிரச்சனைகள் எப்படி இருக்கும், அந்த அடிப்படை மனநிலைமை வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி. சரி, சம்டைம் எங்களுக்கு ஒரு லூஸ் மோஷன் வந்துட்டு வை ஒரு நாங்கள் ஒருக்கா நார்மலாக வெளியே போயிட்டு வரோம். 2-3 தரம் நாங்கள் தொடர்ச்சியாக அந்த பக்கத்து வீட்டை போய்க்க அந்த நிலைமை எப்படி இருக்கும், இந்த சுச்சுவேஷனை யோசிச்சு பாருங்க. நாங்கள் ஒரு வயசான ஆட்கள் அல்லது வந்து கொஞ்சம் பெரிய ஆட்களாக இருந்தால் அதை வந்து நாங்கள் யாருமே யோசிக்க போகிறதில்ல, மைண்ட் பண்ண போகிறதில்ல. அதே கொஞ்சம் இளம் பிள்ளைகள் 2 பேருமே படித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள்னு சொல்லி அது உண்மையாக வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அப்போ எனக்கும் வந்து சரியான ஒரு இதாக போயிட்டு அந்த தங்கச்சி தன் கவலையை வந்து அவள் நிறைய வெளிப்படுத்தல. உண்மையாக வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவள் நிறைய கதைக்கணும்னு சொல்லி தான் என்னோட அந்த வீடியோக்கு முதல் வந்து கதைச்சிருந்தவ. ஆனால் வீடியோவில் வந்து நிறைய அவள் வந்து நிறைய அந்த கஷ்டத்தை வந்து வெளிப்படுத்த இல்லாமல் போயிட்டு, ஆனால் அவன் அந்த கண்ணீர் உண்மையாக வேண்டி இருக்கிற பிரச்சனையை வந்து உங்களுக்கு வெளிப்படுத்திருக்குமென்று தான் எந்த இதுவும். இப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அவைக்கு வந்து நிறைய தேவை இருக்குது. எல்லாத்தையும் வந்து இன்னும் அழுது வந்து தங்கச்சி அழாதேங்க. நீங்கள் அழுகிறத பார்க்க எனக்கு தொடர்ந்து பார்த்து என்னால் கதைக்க எனக்கு தொண்டை கட்டிட்டு எனக்கு உங்களுக்கு என்ன ஆறுதல் சொல்கிறதா அல்லது வந்து என்ன செய்கிறேன்னு எனக்கு தெரியாமல் இருக்கு. சரி, ஒன்றும் யோசிக்காதீங்க, கவலைப்படாதீங்க. படிக்கிற பிள்ளை நல்ல வடிவாக படிங்க, சரியா? இந்த நிலைமை என்ன சொல்லுங்க பார்ப்போம். இப்போ நாங்கள் உதவியை வேண்டி இப்போ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தற்காலிகமாக நாங்கள் உங்களோட நிலைமையோ அம்மாவோட நிலைமையோ சரியா. இப்போ இடையில வந்து இந்த ஃபோன் ஸ்டோரேஜும் ஃபுல்லாகி அந்த தங்கச்சி இந்த ஃபீலிங்ஸும் அப்படியே இல்லாமல் போயிட்டு, ஃபீலிங்ஸ்ன்னு சொல்லி அந்த அதையும் நாங்கள் தொடர்ந்து கதைக்கலாம் போயிட்டு இங்கே வந்து சைக்கிளும் அவைக்கு இல்லை. சைக்கிள் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சைக்கிள், அதை வச்சு தான் மூத்த மகள் டியூஷனுக்கு போனாலும் சரி, ரெண்டாவது மகனும் வந்து ஒருவர் படிச்சு கொண்டிருக்கு, இப்போ கிளாஸுக்கு போயிட்டு இந்த இடத்துல இல்லை. அவரும் டியூஷனுக்கு போனாலும் சரி, அப்போ மாறி மாறி சில நேரம் ஒரு ஆள் பஸ்ஸில் போகிறது, ஒரு ஆள் சைக்கிளில் போகிறது அப்படின்னு சொல்லி ஒரு சிக்கலான ஒரு நிலைமையில வந்து இந்த குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்கு. உண்மையாகவே அவன் இந்த அடிப்படை தேவை வந்து அவை இப்போ வேறு எந்த உதவிகளுமே கேட்கல. இந்த வீடு வந்து இப்போ ஓரளவு நிலைமையில இருக்கு. ஆனால் ஒரு மறைப்புகள், சுற்றி மறைப்புகள், ஒரு ப்ரைவேசியான தன்மையில் இந்த வீடு இல்லை. இப்போ அவைக்கு வந்து இந்த வீட்டை வந்து இப்போ நிறைய செலவு இல்லாமல் ஒரு சாதாரணமாக ஒரு கட்டுகளை கொஞ்சம் உயர்த்தி இந்த தகரங்கள் இதில் கொஞ்சம் ஷேப் பண்ணி ஒழுகாத அளவுக்கு செய்து கொடுத்தாலே அவைக்கு ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அதோட வந்து நிலமும் வந்து ஷேப்பாக வடிவாக பூசப்பட்டு இல்லை. அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதை விட வந்து அந்த அம்மா சொன்னவா தாங்கள் பிள்ளைகள் வந்து உடுப்பு மாத்துறதுக்கு கூட ஒரு ஒரு பாதுகாப்பான ஒரு இடம் இல்லை என்று சொல்லி சரியாக கவலைப்பட்டு சொல்லியிருந்தவா. அந்த வார்த்தையில் வந்து இவ்வளோ ஒரு தாற்பரியமான வார்த்தைன்றது உண்மையாக அவங்களுக்கு விளங்கி இருக்கும். உங்கள் தங்கச்சி இன்னும் அழுகிறத நிப்பாட்டே இல்லை. கவலைப்படாதீங்க தங்கச்சி. எனக்கு உங்களை என்ன பார்த்து எனக்கு என்ன கதை சொல்கிறேன்னு எனக்கு தெரியும் கிடக்கு. எனக்கும் மனம் சரியாக வலிக்கு, என்ன சொல்கிறேன்னு தெரியல. ஒன்றும் யோசிக்காதீங்க. நான் ஏன்னா நீங்கள் ஃபோனில் கதை கேட்கவே எனக்கு தெரியல உங்கள்கிட்ட இப்படியான பின்னணியில் இப்படி கஷ்டப்பட்டு இருக்கிறீங்கன்னு நானும் யோசிக்கல. சாதாரணமாக எல்லாரும் எடுக்க கஷ்டம் வாங்குவோம்னு சொல்லி தான் நானும் அப்படி வந்தது. ஒன்றும் யோசிக்காதீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவியோடு நானும் பெறுவேன். இப்படிதான் உங்களுக்கு இந்த இடத்துல நான் சொல்லிட்டு போகிறேன். வடிவாக படியுங்க, சரியா? உங்களுக்கு படிக்கிற உதவி என்றாலும் நான் எடுத்தாரேன். இப்போ இந்த அடிப்படை தேவைகள் சம்மந்தமாக நான் சில ஆட்களோட கதைக்கிறேன். கதைச்சதுக்கு ஏதாவது ஏற்பாடு செய்யலுமான்னு சொல்லி பார்க்குறேன். நான் வழமையாக எடுத்த அந்த வீடியோக்கள் லேட்டாகி தான் அப்லோட் பண்ணுறது. ரொட்டேஷனில் நான் உங்களோட வீடியோ வந்து நான் கட்டாயம் முதலே அப்லோட் பண்ணுவேன். பண்ணி எனக்கு தெரிஞ்சாக்களும் அனுப்புவேன். ஏதாவது உதவி செய்யலுமான்னு சொல்லி ட்ரை பண்ணுறேன். சரி, கடைசியாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள் எதுவும் கேட்க போகிறீங்களா? கேளுங்க. இந்த சத்தமாக கதைங்க.
எங்களுக்கு பெருசாக ஒரு உதவியும் செய்ய வேணாம். டாய்லெட் வசதியும் வீடு மட்டும் திருத்தி தந்தீங்கன்னா காணும்.
ஓகே, ரைட். தங்கச்சி வந்து கதைக்கிற நிலைமையில இல்லை. அவள் சரியாக அழுது கொண்டிருக்கிறதால அவள் வந்து கதைக்கவும் தடுமாறி கொண்டிருக்கிறார். ரைட், அவ இந்த உண்மையான நிலைமை வந்து உங்களுக்கு விளங்கி இருக்கும். நான் வேறு நிறைய கதைச்சிட்டேன். என்ன அது அப்படியான ஒரு நிலைமை. அப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அவைக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் கட்டாயம் என்னை கண்டாக்ட் பண்ணுங்க. நான் அதுக்கான உதவிகளை ஏற்படுத்த தயாராக இருக்கிறேன். அம்மா ஏதாவது சொல்ல போகிறீங்களா?
இந்த பிள்ளைண்ட வசதிக்கு வீடும் டொய்லெட்டும் தண்ணி வசதியும் ஏண்டளவு செய்யலாமண்டா அந்த உதவியத்தை.
என்ன பெரிய ஒரு புண்ணியமே நம்ம.
இந்த பிள்ளைகளுக்கு, அதை படிக்கிற பிள்ளைகளுக்கு புண்ணியமாக இருக்கும்.
சரியம்மா, ஒன்றும் யோசிக்காதீங்க. அந்த தங்கச்சி விட்ட கண்ணீருக்கு ஏதாவது ஒரு உதவி கிடைக்குமென்றதான் என்று எதிர்பார்ப்பும். நான் அடுத்த நேரம் வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தோஷமான செய்தியோட வாரேன். சரியம்மா, நான் போயிட்டு வரேன். தங்கச்சி யோசிக்காதீங்க, சரியா? கவலைப்படக்கூடாது என்ன? சரி, போயிட்டு வரேன் நான்.
ம்.